நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. Friends, దీనికి ముందు అప్లోడ్ చేసిన కొన్ని వీడియోలు తమిళనాడుకి సంబంధించిన సేల్స్ వీడియోలుగా ఉన్నాయి కాబట్టి తెలుగులో ఎక్స్ప్లెయిన్ చేయలేదు. ఈ వీడియోలో తమిళ్లో మాట్లాడిన తర్వాత తెలుగులో మాట్లాడినాను, లాస్ట్ దాకా చూడండి. நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி கூடூர் சந்தையில் ஒரு எழுபத்தி ரெண்டு குட்டி எடுத்தோம். அதை பற்றின டீட்டெயிலை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணி வச்சிங்க. நீங்கள் ஆளுன்றதை எனேபிள் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. உங்களை நான் வாட்ஸ்அப் சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் குரூப்பில் நான் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேரமின்மையால் எல்லா வீடியோக்களையும் நம்ம யூடியூப்லேயே போட முடியாது. அந்த மாதிரி வீடியோக்களை நான் சப்ஸ்கிரைபர்ஸ் ப்ராட்காஸ்டிங் குரூப்பில் அப்லோட் பண்ணிடுறேன். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி கூடூர் சந்தையிலேருந்து நம்ம ஒரு எழுபத்தி ரெண்டு குட்டிகளை எடுத்தோம். இந்த கூடூர் சந்தைன்றது ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இது இருந்தாலும் கூட சென்னையிலேருந்து நெல்லூர் போகிற வழியில் ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில் இந்த கூடூர் சந்தை இருக்குது. நெல்லூர்லேருந்து வரும்போது ஒரு நாற்பது கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் இந்த கூடூர் சந்தை இருக்குது. இந்த கூடூர் சந்தைக்கு ஆந்திரா வெள்ளாடுகள் கூட வரும். வெள்ளாடுகள் வந்தாலும் கூட இந்த கூடூர் சந்தைன்றது நெல்லூர் ஜுடிப்பி செம்மறி ஆடுகளுக்கு ஃபேமஸ்ஸு. இந்த நெல்லூர் ஜுடிப்பி செம்மறி ஆடுகளில் பார்த்திங்கன்னா தாயாடுகளும் இங்கே வரும், பெரிய சைஸ் கெடாக்களும் வரும். அதாவது ப்ரீடிங்காக யூஸ் பண்ணக்கூடிய பெரிய சைஸ் கெடாக்களும் வரும், வளர்ப்பு குட்டிகளும் வரும், கறி குட்டிகளும் வரும். ஸோ எல்லா விதமான பர்பஸுக்கும் இங்கே வெள்ளாடுகள் மற்றும் செம்மறி ஆடுகள் கிடைக்கும். நண்பர்களே, இப்போ நம்ம இந்த வண்டியில் இருக்கக்கூடிய கெடாக்கள் எல்லாமே நம்ம திருச்சி சப்ஸ்கிரைபருக்காக எடுத்த குட்டிகள் தான். இது ஒரு குட்டி ஆறாயிரத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லி நம்ம எடுத்தோம். இன்றைக்கி மொத்தம் எழுபத்தி ரெண்டு குட்டி தான் எடுத்ததுனால வண்டி வாடகை பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்தது ஒரு குட்டிக்கு. நம்ம எடுத்து கொடுத்த சார்ஜு நூறுரூவா, அது இல்லாமல் கேட்டு காசுன்னு சொல்லிவிட்டு ஒரு ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வந்தது. ஆக மொத்தத்தில் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாயில் குட்டி திருச்சிக்கு போய் சேர்ந்துடுச்சு. வெயில் காலத்தில் குட்டிகள் எடுத்தப்போ கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு, குட்டிகள் இழப்பு வாங்குறது. ஏன்னா ஓவர் டெம்பரேச்சரு, சுற்றியும் மரங்கள் அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல அந்த பிரச்சனை வரல. இப்போ வெயில் கொஞ்சம் தணிஞ்சிருக்கிறதுனால, டெம்பரேச்சர் குறைஞ்சிருக்கிறதுனால அந்த பிரச்சனை வரல. லாஸ்ட் வீக் எடுத்த குட்டிகள் கூட அந்த அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாவே இருக்குது.
லாஸ்ட் வீக் குட்டிகளை எடுத்த நண்பர் வந்து நம்ம சளிக்காக கொடுப்போம் இல்லையா, என்டோடாஸ் பிஹெச்ன்னு சொல்லிவிட்டு அதை டைரெக்டாக கொடுக்காம டோனோ புஷ்ஷில் கலந்து கொடுத்தாரு. ஸோ அது நல்ல ப்ராக்டிஸாக இருந்தது. குட்டிகளுக்கும் வந்து சளி குறைஞ்சது, நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் யூஸ் ஆகும் அப்படின்றதுனால நான் இதுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம வண்டியில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அந்த குட்டிகள் தான். இந்த வண்டியில் இருக்கக்கூடிய குட்டிகள்லேருந்து தான் செலக்ட் பண்ணி நம்ம அதில் ஏற்றிட்டு இருக்கிறோம். ரொம்ப பொடி குட்டிகளை விட்டுட்டு மீதி இருக்கிற குட்டிகளெல்லாம் நம்ம ஏற்றணும். நம்ம பேசும்போதே இப்போ ஒரு வண்டியில் எழுபது குட்டி இருக்குன்னா நம்ம ஐம்பது குட்டி தான் தேவைன்னா ஐம்பது குட்டி நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி தான் பேசுவோம். ஒரு இருபது குட்டி ரொம்ப பொடிசாக இருக்கிறது, அப்புறம் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறது, இது எல்லாமே அது ப்ராப்ளம்னால் ஏதாவது கண்ணு கிண்ணு குத்தி இருந்தாலோ இல்லை கால் பெண்டு அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலோ நம்ம அதெல்லாம் ஒதுக்கிடுவோம். இந்த வண்டியில் மேல் பகுதியில் போட்டிருக்கிற குட்டிகள் எல்லாமே நம்ம புதுக்கோட்டை நண்பருக்காக எடுத்து கொடுத்த குட்டிகள். புதுக்கோட்டை நண்பருக்கு வந்து மொத்தம் இருபது குட்டி எடுத்து கொடுத்தோம். அங்கேருந்து இன்னொரு நண்பர் பக்கத்துலேயே அவர் ஒரு ரெண்டு குட்டி கேட்டிருந்தார். அவருக்கும் சேர்த்து அதிலேயே நம்ம போட்டிருந்தோம். மொத்தம் இருபத்தி ரெண்டு குட்டி. நான் அந்த குட்டிகளை செலக்ட் பண்ணுறதுல இருந்துட்டேன், வீடியோ ஃபுல்லாக எடுக்க முடியல. சார் வந்து வீடியோ அனுப்பியிருக்காரு, அதாவது ஃபார்மில் இறங்கின பிறகு அந்த வீடியோவை நான் இப்போ அட்டாச் பண்ணுறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வியூ வந்து ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் மணி இருக்கும். அதாவது வியாழக்கிழமை நைட்டு, வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் மணி இருக்கும். அப்போ நம்ம எடுத்த இந்த வியூ தான். இப்போ வந்து ஒரு பாதி வண்டிக்கு தான் வந்திருக்குன்னு சொல்லலாம். அதுக்கே எப்படி இருக்குது, இன்னும் போக போக ஃபுல்லாகிடும். இந்த குட்டிகள் தான் நம்ம புதுக்கோட்டை நண்பருக்காக எடுத்து கொடுத்த குட்டிகள். சார் வந்து இந்த மாதிரி குட்டிகளை எடுத்து கட்டுத்தரைக்கு பழக்கி, தீவனம் எடுக்கிறதுக்கெல்லாம் பழக்கி, தேவையான இன்ஜெக்ஷன்லாம் வந்து கொடுத்து லோக்கலில் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்காரு. சார் வந்து எடை போட்டு சொல்லியிருந்தார். இதில் பதினாலு கிலோலேயும் குட்டி இருந்தது, பதிமூணு கிலோலேயும் இருந்தது. சில குட்டிகள் ரொம்ப வெயிட்டு கம்மியாக இருந்தது, ஒம்பது கிலோலெல்லாம் கூட குட்டி இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு பதினெண்டு பதிமூணு கிலோ வரலாம். ஆனால் நம்மளுடைய கணிப்பில் அந்த அளவுக்கு சின்ன குட்டி எதுவும் இல்லை. சார் சொல்லியிருந்தாருன்றதுனால நான் இங்கே அதை நோட் பண்ணியிருக்கேன். அதனால் குட்டிகள் தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நீங்கள் வரணும்னு அவசியம் கிடையாது, நான் குட்டிகளை போட்டு அனுப்பிடுறேன். அடுத்த வாரம் ஈரோடுக்கு ஒரு நாற்பது குட்டி கேட்டிருக்காங்க. ஸோ மேற்கொண்டு அறுபது குட்டி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ யாருக்காவது தேவை இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் முன்கூட்டியே நீங்கள் புக் பண்ணிங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நான் அதுக்கு தேவையான ஏற்பாடுகள்லாம் பண்ணிப்பேன். இப்போல்லாம் வந்து எலெக்ஷன் முடிஞ்சிச்சு அப்படின்றதுனால நம்ம பேங்க்கில் போயிட்டு கேஷை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு போகிறதா இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் டைம் வேணும்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் தெலுங்கானா குட்டிகள். ஓசூர் நண்பர் ஒருத்தருக்காக விலை கேட்டோம். மொத்தம் முப்பத்தி ஆறு குட்டி, ஆவரேஜாக ஒரு இருபது கிலோ வரும். ஜோடி வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஃபைனல்னு சொன்னாங்க. சார் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியில் எதிர்பார்த்தாரு. அதனால் நம்ம மேற்கொண்டு பேசலை. பேசியிருந்தால் இன்னும் கொஞ்சம் விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பொறுத்த வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு. உங்களுடைய பேராதரவுக்கு இந்த இடத்துல கண்டிப்பாக நான் நன்றி சொல்லிக்கணும். சில நண்பர்கள் எல்லாருமே வந்து கேட்குற ஒரு பொதுவான கேள்வி, இதுக்கு இந்த இடத்துல நான் பதில் சொல்லிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றது தான் அடிக்கடி நிறைய பேர் கேட்குறாங்க. அது வந்து நீங்கள் மற்ற ஃபீடு என்ன கொடுக்குறீங்கன்றதை பொறுத்து மாறுபடும். அதாவது கடலைக்கொடி, சோளத்தட்டு இந்த மாதிரி உலர் தீவனம் கொடுக்குறத பொறுத்து மாறுபடும். அதே மாதிரி இப்போ பக்ரீத்துக்கு குட்டி எடுத்து அடுத்த வருஷம் வரைக்கும் வளர்க்குறவங்க ஹெவியாக கொடுக்க மாட்டாங்க, செலவு அதிகமாகும்னு சொல்லிவிட்டு அப்போது ஒரு வேளை மட்டும் அடர் தீவனம் கொடுத்துட்டு மற்ற வேலைகளில் உலர் தீவனம் கொடுத்துப்பாங்க, அது வேறு. ஆனால் இந்த மாதிரி பக்ரீத் டைமிங்கில் பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கூடுதலாக உடனே வெயிட் ஏறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மூன்றரை பர்சன்ட் வரைக்குமாவது கொடுங்க. மூன்றரை பர்சன்ட் அப்படின்னு சொன்னால் இப்போ இருபது கிலோ இருக்கிற குட்டின்னா மூன்றரை பர்சன்ட் அப்படின்றது எழுநூறு கிராம் வரும். அதாவது காலையில் ஒன்றரை பர்சன்ட் ஒரு முந்நூறு கிராமும், ஈவினிங் வந்து ரெண்டு பர்சன்ட் ஒரு நானூறு கிராமும் அந்த அளவில் கொடுத்தீங்கன்னா வெயிட்டு நல்லாவே ஏறும். அது மட்டும் இல்லாமல் கடலைக்கொடி, சோளத்தட்டு இந்த மாதிரி உலர் தீவனத்தை மதிய வேலையில் நீங்கள் கொடுத்துங்க. ஈவினிங்கில் நம்ம ஃபீடு கொடுத்ததுக்கப்புறம் கூட நீங்கள் ஒரு டைம் இந்த உலர் தீவனத்தை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரேஞ்ச் பண்ணி தர்ற லிவர் டானிக், கால்சியம் இந்த ரெண்டுத்தையும் மட்டும் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லா வெயிட் கெயின் வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மார்க்கெட்டில் நம்ம ஃபீடு அளவுக்கு குவாலிட்டியான ஃபீடு இல்லை அப்படின்றத நான் பெருமையாகவே சொல்லிக்கிறேன். நம்ம சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட், ஸ்டாக்கிஸ்ட், டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லிவிட்டு யாருக்குமே வந்து நம்ம பர்சன்டேஜ் கொடுக்க வேண்டியது இல்லை. கம்மியான ப்ராஃபிட்டில் டைரெக்டாக நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால் மொத்த காசையும் நம்ம குவாலிட்டியான இன்க்ரீடியன்ட்ஸ் அதில் சேர்க்குறதுல தான் வந்து நம்ம செலவு பண்ணுறோம். அதனால் நண்பர்கள் வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஆட்டோவில் பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் கூட நம்ம விலை கேட்டோம். ஜோடி வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குறைய மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிங்க, அவ்வளோதான். இதுலேயும் கொஞ்சம் சின்ன குட்டியும் கலந்துருக்கு, அதான் பிரச்சனை. இங்கே பெரிய குட்டிங்க இருக்கும்போது கூட சின்ன குட்டிங்க சேர்த்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதுதான் இங்கே ப்ராப்ளமாக இருக்குது. அதை நம்ம கழிச்சோன்னா கூடுதலாக ரேட்டு சொல்கிறாங்க. ஆனால் லாட்டாக ஐம்பது அறுபது நம்ம எடுக்கும்போது நம்ம ஒரு வண்டியில் எண்பது குட்டி எழுபது குட்டி அந்த மாதிரி இருக்கும்போது அதில் இருபது முப்பது கழிச்சிட்டு நம்ம எடுக்கிறோம். அது கொஞ்சம் பெஸ்ட்டாக வருது. இப்போ இருபது குட்டி பத்து குட்டின்னு எடுக்கும்போது இந்த மாதிரி வண்டிகள்லேருந்து கொடுக்க மாட்டேன்றாங்க. முப்பது குட்டி இருக்குன்னா முப்பது குட்டி எடுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போ சின்ன குட்டி கலந்து வந்தது.
இந்த குட்டிகளையும் நம்ம விலை கேட்டோம். இந்த குட்டிங்க வந்து ஜோடி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் நம்ம கேட்டோம். பதிமூணு ஐநூறுக்கு கம்மி தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதுலேயும் அதே தான் பிரச்சனை. இந்த முன்னாடி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸு, அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் இருக்குது. ஸோ சின்ன சைஸ் குட்டி இருக்கிறதுனால நம்ம அந்த ரேட்டு கேட்டோம், அவங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு விற்றதாக சொன்னாங்க. ఫ్రెండ్స్, ఈరోజు మనం గూడూరు సంతలో ఒక డెబ్బై రెండు పిల్లలు ఎత్తినాము. జత పన్నెండు వేల నూరు రూపాయలు అని చెప్పి ఒక యాభై పిల్లలు ఎత్తినాము. ఆ పిల్లలు నేను చూపిస్తాను. అది కాకుండా ఒక ఇరవై రెండు పిల్లలు ఇంకొక అతనికి ఎత్తినాము. ఆయన వెల చెప్పొద్దని చెప్పిన దానివల్ల నేను ఇక్కడ చెప్పలేదు. మనం ఈ ఆటోలో చూసే పిల్లల్ని పదమూడు వేల ఐదు వందలకి తక్కువ ఈయనని చెప్పేసినారు. ఇవి కొంచెం పెద్ద పిల్లలు అయితే చిన్న పిల్లలు కలిసి ఉన్నాయి కాబట్టి మనం పన్నెండు వేల ఐదు వందల దాకా కూడా అడిగినాము, ఈయనని చెప్పినారు కాబట్టి మనం ఎత్తలేదు. ఈ పిల్లలు మనం పన్నెండు వేల ఐదు వందల దాకా అడిగినాము, జత పదమూడు వేల ఐదు వందలకు తక్కువ ఈయనని చెప్పినారు కాబట్టి మనం తీయలేదు. ఈ పెద్ద పిల్లలు ఉన్నాయి, వీటిలో కూడా కొంచెం చిన్న పిల్లలు కలిసి ఉన్నాయి కాబట్టి మనం ఆ రేటుకి అడిగినాము. యావరేజ్గా ఒక పన్నెండున్నర పదమూడు కిలోలు రావచ్చు అనేసి ఒక అంచనా వేసినాము. ఈ పిల్లలదా మనం జత పన్నెండు వేల నూరు అనే ఎత్తింది. మనం తిరుచికి పంపించినాము ఈ పిల్లల్ని. ఈ పిల్లలు ఇంకొక అతని కోసం ఎత్తిన ఇరవై రెండు పిల్లలు. మనం ఇక్కడ కరెక్ట్గా వీడియో తీయను మాలేదు కాబట్టి అక్కడ దిగిన తర్వాత సార్ ఎత్తి పంపించున్నాడు. మొత్తం ఈ ఇరవై పిల్లలు దీంట్లో ఉంది. రెండు పిల్లలు ఇంకొక అతని కోసం వాళ్ళు ఎత్తుకుని వెళ్ళినారు. ఈ పిల్లల్లో పద్నాలుగు కిలోలు అయ్యే పిల్లలు కూడా ఉంది, పదమూడు కిలోలు అయ్యే పిల్లలు కూడా ఉంది. కొన్ని పిల్లలు ఇంకా చిన్న సైజులో ఉన్నాయని చెప్పినారు. చారు వెల చెప్పొద్దని చెప్పిన దానివల్ల మనం చెప్పలేదు. మన డీటీ క్యాటిల్ ఫీడ్ ఎవరికైనా కావాల్సి ఉంటే కాల్ చేయండి, లేదంటే వాట్సాప్లో మెసేజ్ పెట్టండి. మనం లాటుగా కావాల్సి ఉంటే ఆంధ్ర కూడా మనం పంపిస్తాము. ఈ ఫీడ్ పాలిచ్చే పశువులు బర్రెలు కూడా వేయచ్చు. Thanks friends.